திரு இனியன், காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் இருந்தபோது தமிழ்நாட்டுக்கு கொடுத்ததை விட 3 மடங்கு அதிகமாக தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு, இப்போது இருக்கிற மத்திய அரசு கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடிக்கு மேலான நலத்திட்டங்களை எல்லாம் கொடுத்துருக்கோம். ஆனால் அரசியலுக்காக ஒரு பொய்யான குற்றச்சாட்டை, தவறான குற்றச்சாட்டை தொடர்ந்து இந்த திமுக அல்லது திமுக கூட்டணி முன்வைக்கிறதா சொல்கிறாங்க.
சார், அதாவது 2004லிருந்து 2014 வரைக்கும் ஒன்றிய அரசுல காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆண்டுகிட்டு இருந்த சமயத்தில் அன்றைக்கு இருந்த தேசிய வருமானம் என்னன்னு கணக்கெடுக்கணும், இன்றைக்கு இருக்கக்கூடிய தேசிய வருமானம் கணக்கெடுக்கணும். அன்றைக்கு இருந்த பொருளாதார சூழ்நிலை என்ன, இன்றைக்கு இருக்கிற பொருளாதார சூழ்நிலை என்ன, பொருளாதார முன்னேற்றம் என்ன, இன்றைக்கு இருக்கிற பொருளாதார முன்னேற்றம் என்னன்றதை கம்பேர் பண்ணி பார்க்கணும். அந்த அடிப்படையில் காங்கிரஸ் கட்சி எந்த காலத்திலையும் எந்த மாநிலத்திற்கும் ஒருதலைபட்சமாக நிதி அளித்ததில்லை. ஆனால் பிஜேபி அரசு தான் ஆளுகின்ற மாநிலங்களுக்கு ஒரு பேக்கேஜ் கொடுக்கறதும், ஆளாத மற்ற மாநிலங்கள், குறிப்பாக எதிர்க்கட்சி ஆளுகின்ற மாநிலங்களுக்கு ஒரு பேக்கேஜை கம்மியாக கொடுக்கறதுமான இதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம். இந்த மாதிரி ஒருபோதும் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தபோது செய்தது கிடையாது. இன்றைக்கு இதுதான் வந்து யதார்த்தமாக இருக்கிறது. இதெல்லாம் கண்டிக்கிறோம். இதை நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம் அந்த இடத்துல. ரெண்டாவது என்னன்னா, பிரதமருடைய பேச்சு குறித்து நான் சில கருத்துக்களை பதிவு பண்ண விருப்பப்படுறேன். பிரதமர் மனநிலை இன்னும் எதிர்கட்சியாகவே இருக்கிறாருன்னு தோணுது எனக்கு. 10 வருஷம் ஆட்சியில் இருந்தாச்சு, ஆல்மோஸ்ட் ஆட்சி முடிய போகுது, அடுத்த மாதம் எலெக்ஷன் வரப்போகுது. ஒரு தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு ஆளுங்கட்சி எதை பேசணும்? ஒரு மேடைக்கு வந்தாங்கன்னா 10 ஆண்டு காலம் அவங்க என்ன சாதனைகளை பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளவு பேரை படிக்க வச்சிருக்கிறாங்க, எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி இருக்கிறாங்க, எவ்வளோ பேருக்கு மன ஊட்டச்சத்து கிடைத்திருக்கிறது போன்ற அடிப்படை வசதிகள் சார்ந்து உள்கட்டமைப்பு சார்ந்து வெளிப்படையாக பேச வேண்டும். இன்னைக்கு கூட்டத்தில் பிரதமர் ஏதாவது ஒன்று பேசினாரா? முழுக்க முழுக்க திமுக மேல வன்மத்தை கக்கியிருக்கிறாரு, காங்கிரஸ் அட்டாக் பண்ணியிருக்கிறாரு. இதை தாண்டி தன்னுடைய சாதனைகள்னு சொல்றதுக்கு அங்க ஒண்ணு கூட கிடையாது. நான் இதுதான் சொல்றேன்.
காங்கிரஸையும் திமுகவும் அட்டாக் பண்ணியிருக்கான்னு சொல்றீங்க, அந்த குற்றச்சாட்டில் உண்மை இல்லையா?
என்ன உண்மை இருக்கு அதுல? அது என்ன உண்மை இருக்குன்னு அவங்க வெளிப்படையா சொல்லணும்ல. திமுகவும் காங்கிரஸும் எந்த இடத்துல இங்க வந்து பலிகடவாக்கப்பட்டிருக்கிறது நம்ம தெளிவா சொல்லணும்ல. 2004 2014 வரைக்கும் இருந்த ஆட்சியினுடைய சாதனைகள் என்ன, நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க? இந்தியாவில் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு வேலையின்மை அதிகரித்திருக்கிறது, ஊட்டச்சத்து குறைபாடு அதிகரித்திருக்கிறது, இந்தியா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடாக மாறி இருக்கிறது. இந்த முந்தானத்து கூட ஒரு பெண் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அப்போ இதுதான் இந்தியாவினுடைய நிலையாக இன்னைக்கு இருக்கிறது. அதை பத்தி பேசுங்க சார். நீங்க, நான் என்ன கேட்கிறேன், நீங்க எதுக்கு தமிழ்நாட்டுக்கு முதல்ல வரீங்க? எதுக்கு நந்தனத்துக்கு வரீங்க? நீங்க எதுக்கு வரீங்கன்னு சொல்லுங்க.
ஏன் வரக்கூடாது?
நீங்க ஓட்டுக்கு தானே வரீங்க. நீங்க ஏன் தூத்துக்குடிக்கு போல வெள்ளம் வந்த போது? நீங்க ஏன் சென்னைக்கு வரல வெள்ளம் வந்த போது? நீங்க ஏன் கன்னியாகுமரிக்கு போல வெள்ளம் வந்த போது? நீங்க துப்பாக்கி சூடத்துல கன்னியாகுமரியில ஸ்டெர்லைட் ஆலை அன்னைக்கே வரல. நீங்க மத்திய அமைச்சர் வந்தாங்க, நீங்க ஏன் வரல?
மத்திய அமைச்சர்கள் வந்தாங்கல்ல வெள்ளத்துக்கெல்லாம்.
இன்னைக்கு ஓடி வரீங்களா ஓட்டு வேணும் தமிழ்நாட்டுக்கு? என் மக்கள் சாகும் போது ஏன் உங்களுக்கு வர மனசு துடிக்கல? அதை நான் கேட்கிறேன். இதுதான் உங்களுடைய அரசியல்னு நான் சொல்றேன். நான் ஏன் மணிப்பூருக்கு நீங்க போல? ஏன் காஷ்மீருக்கு நீங்க போல?
இப்போ நீங்க ஆஃப்டர் ஆல் ஓட்டு எலெக்ஷனை ஜெயிக்கணுன்றதுனால சென்னைக்கு ஓடி வரீங்க. இத்தனை முறை மோடி வந்தாரு, எத்தனை முறை மக்களுக்காக வந்தார் சார்? எத்தனை முறை இந்திய மக்களுக்காக வந்தாரு? அவங்க கட்சிக்காரங்களை குஷிப்படுத்துறதுக்கும் அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிக்கிறதுக்கும் ஓட்டு வாங்குறது தானே வராரு. ஏன் மணிப்பூருக்கு அவர் போல
இன்னைக்கு கூட கல்பாக்கம் அணுமின் நிலையத்துக்கு போயிட்டு தான் வந்தாங்க. கடந்த போன வாரம் வந்தப்ப குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளத்தை தொடங்கி வச்சாங்க, 17,500 கோடி.
சார்?
இப்படிலாம் நலத்திட்ட உதவிகளும் ஒரு பக்கத்து திட்டங்களும் நலத்திட்டங்களும்
அதெல்லாம் வந்து நான் அதை கேட்கல சார். இந்த மக்கள் கதறும் பொழுது, இந்த மக்கள் அழுகும் பொழுது, இந்த மக்கள் உங்களை பார்த்து கூப்பிடும் பொழுது ஏன் நீங்க வரல? சென்னை தத்தளித்தது, 5 நாள் தத்தளித்தது, ஏன் நீங்க வரல? விமானத்துல வந்து வேடிக்கை பார்த்துட்டு போயிருக்கலாமே, தூத்துக்குடிக்கு போயிருக்கலாமே. நீங்க தனி விமானம் மூலம் வரீங்களா சென்னைக்கு, நீங்க ஏன் வரல? அதுதான் நான் திருப்பி திருப்பி கேட்கிறேன். அப்போ நீங்க தேர்தலுக்காக மட்டும்தான் மக்களை பார்க்குறீங்க. மக்கள் உங்களுக்கு ஓட்டுக்களாக தான் தெரிகிறாங்களே தவிர மனிதர்களா உங்களுக்கு தெரியல. இந்த பார்வை தயவு செஞ்சு மாத்திக்கோங்கன்னு நான் சொல்றேன். இதுதான் உங்ககிட்ட இருக்கிற குளறுபடின்னு நான் சொல்றேன். இதை மாத்திக்கோங்கன்னு சொல்றேன்.
அதைத்தான் தவறான குற்றச்சாட்டுன்னு சொல்றாங்க.
என்ன தவறான குற்றச்சாட்டு?
அதாவது மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சியில் அமர இருக்கிறது, மக்கள் பாஜகவை ஆதரிக்க அங்கீகரிக்க தயாராகிவிட்டார்கள், இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவறான குற்றச்சாட்டுகளை நீங்கள் சொல்றீங்க. ஒரு குடும்பத்துக்கான, ஒரு குடும்ப வாரிசுகளுக்கான கூட்டணியாக தான் இது இருக்குன்றெல்லாம் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காரு.
இவங்க முதல்ல கூட்டணி வச்சிருந்த சிவசேனாவுடைய உத்தவ் தாக்கரே வாரிசு இல்லையா? குமாரசாமி கூட்டணி இருக்கிறாரு வாரிசு இல்லையா? இன்னைக்கு அஜித் பவார் இருக்கிறாரு, அவர் வாரிசு இல்லையா? இவங்க கட்சிக்குள்ளே எத்தனையோ பேர் இருக்கிறாங்களே, பிஜேபி எம்எல்ஏ சுஷ்மா ஸ்வராஜ் ஒரு வாரிசுன்னு சொல்றாங்க. பல பேர் இப்படி பிஜேபியில் இருக்காங்க, இவங்களாம் வாரிசுகள் இல்லையா? வாரிசு அரசு என்பது தனி விவாதம், இங்க அது பிரச்சனை இல்லை. நீங்க 10 வருஷம் என்ன பண்ணீங்க அதை சொல்லுங்க. நீங்க இங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பேன்னு சொன்னீங்களா இல்லையா? 2014க்கு முன்னாடி உங்க தேர்தல் வாக்குறுதியில் சொன்னீங்களா இல்லையா? நீங்க ஏன் எடுக்கல 10 வருஷமா? பதில் சொல்லுங்க. ஏன் காசு சென்சஸ் எடுக்கல நீங்க 10 வருஷமா சொல்லுங்க. நீங்க மக்களை ஏமாத்துறீங்களா 10 வருஷம் சொல்லுங்க. ஏன்ற காரணம் சொல்லுங்க. காங்கிரஸ் எடுத்தது எடுக்கல, அதை வெளியிடாம போச்சுன்றது வேற கதை. 10 வருஷமா நீங்க ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பை ரிலீஸ் பண்ணல, ஏன் டேட்டாவை எடுக்கலன்ற வெளிப்படையா சொல்லுங்க. நீங்க சொல்ல முடியுமா இவங்களால? ரெண்டாவது, பிரதமர் என்னமோ வந்து போதைப் பொருள் தமிழ்நாடு போதை மாநிலமாக மாறி சார். இன்னைக்கு இந்தியாவில் ட்ரக் மாஃபியா, ட்ரக் டிராஃபிக் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் குஜராத் சார். குஜராத், அவர் சொந்த மாநிலமான குஜராத் தான் இந்தியாவினுடைய ட்ரக்குடைய தலைநகரமாக இருக்கிறது.
எந்த அடிப்படையில் சொல்றீங்க? எந்த அடிப்படையில் சொல்றீங்க?
அதானியினுடைய தனியார் துறைமுகமான முந்த்ரா துறைமுகத்துல 3000 கிலோவுக்கான ட்ரக் கைப்பற்றப்பட்டது. கடைசி செவ்வாய்க்கிழமை 2500 கோடி மதிப்புள்ள ட்ரக், எவ்வளவு? 2500 கோடி மதிப்புள்ள ட்ரக் நரேந்திர மோடியின் சொந்த மாநிலமான குஜராத்ல நரேந்திர மோடி நண்பரான அதானியுடைய முந்த்ரா துறைமுகத்தில் எடுக்கப்பட்டது. சரிங்களா? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு தமிழ்நாட்டை பத்தி பேச?
தமிழ்நாட்டில் இங்கே என்ன குறை இருக்குது சார்? தமிழ்நாட்டில் இங்கே கல்வி இருக்குது, இங்கே வேலைவாய்ப்பு ஓரளவுக்கு இருக்குது, இங்கே வந்து தொழில் வளர்ச்சி இருக்குது, நல்ல உட்கட்டமைப்பு வசதி இருக்குது. போய் உத்தரப்பிரதேசத்தில் போய் இந்த வாக்குறுதியை கொடுங்க. நீங்கள் ஆண்ட உத்தரப்பிரதேசத்துடைய நிலைமை என்ன? நீங்கள் ஆண்டுகிட்டு இருக்கிற மத்திய பிரதேச நிலைமை என்ன? அங்கே மனிதவள மேம்பாடு என்ன? கல்வி என்ன? வேலைவாய்ப்பு என்ன? நீங்கள் இங்கே உருட்டுற வடையெல்லாம் அங்கே போய் சுடுங்க சார். இங்கே நாங்கள் எல்லாம் முன்னேறி இருக்கிறோம். இன்னைக்கு நாங்கள் மேம்பாடு சார்ந்து யோசிக்கிறோம், நிதி பகிர்வு சார்ந்து யோசிக்கிறோம், கூட்டாட்சி சார்ந்து யோசிக்கிறோம். அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் நகர்ந்துட்டோம். அதுக்கு நிதியை கொடுங்கன்னு நாங்கள் கேட்குறோம். அதை விட்டுட்டு திருப்பி வந்து நான் வந்து
நீங்கள் நிதி பகிர்வு குறித்து சொல்கிறதுனால இந்த நிதி பகிர்வு குறைவாக வர்றதுக்கு தமிழ்நாடு சொல்கிறதுக்கு காரணமே ஏற்கனவே நிதிக்குழுவுடைய பரிந்துரை தான். அந்த நிதிக்குழுவை அமைத்தது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அமைத்த நிதிக்குழு தான். அது குறைவாக பரிந்துரை செய்தது, அது வழங்கப்படுகிறது. இதில் இந்த மத்திய அரசுக்கு எந்த பொறுப்பும் தொடர்பும் இல்லைங்கிறாங்க.
சார் 14வது நிதிக்குழுவில் டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையிலான நிதிக்குழுவில் தான் மாநிலங்களுக்கு 40 விழுக்காடு பங்கு கொடுக்கணும்னு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க. அதை இவங்க நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இவங்க புதுசாலாம் ஒன்றும் கொண்டு வரல. மன்மோகன் சிங் அரசுல 14th finance கமிஷனில் சொன்ன ரெக்கமெண்டேஷனை தான் இவங்க அமல்படுத்தியிருக்காங்க. அதுலேயும் ஓட்ட 2020 லாக்டவுன் சமயத்தில் எவ்வளோ கொடுத்தாங்க நிதி மாநிலங்களுக்கு? 20%. 2021 22%. கேட்டால் நிதி இல்லைங்கிற. அப்போ PM CARES நிதி எங்கே போச்சு? நிதி இல்லைன்னு சொல்றீங்களா? அப்போ PM CARES நிதி எங்க? அதுக்கு அப்புறம் PM CARES நிதி வாங்குனீங்க நீங்க, அதுக்கு வாங்காம விட்டுருக்கலாமே. அப்போ அதையும் நீங்க சொல்ல தயாரா இல்லையே. PM கேர்ஸ்ல பணம் எவ்வளோன்னு சொல்லியிருக்குமே நீங்க. அப்போ உங்ககிட்ட வெளிப்படைத்தன்மை இல்லை, நீங்க ஊழல் படிந்த கட்சியாக இருக்கிறீங்க, இது ட்ரக்ஸுக்கு நீங்க வந்து ஆதரவு தெரிவிக்கக்கூடிய கட்சியா இருக்கிறீங்க, உங்க நண்பர் ட்ரக்ஸோடைய மாஃபியாவர் பங்கு இருக்கலாம் வாய்ப்புகள் இருக்கின்றன. இதெல்லாம் நீங்க பண்ணிக்கிட்டு தமிழ்நாட்டில் என்ன குறை இருக்குன்னு கேட்கறேன் நான். நீங்க தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் போதைப் பொருள் பிடிக்கவில்லையா?
சார் பிடிச்சிருக்காங்க சார். எந்த அளவுக்கு இது நிச்சயமா விசாரிக்கப்பட வேண்டிய ஒன்று, நான் மறுக்கல. நான் முதல்ல உங்க மாநிலத்தில் பாருங்க சார். நீங்க அதான் சொல்றேன், இந்த பிஜேபி சார்ந்தவங்க கூவிட்டு இருக்கிறாங்களே, நீங்க போய் குஜராத்ல நிலைமை என்ன? இந்தியாவின் தலைநகரமாக குஜராத் மாறி இருக்கிறது. எவ்வளவு கிலோ கணக்கான ட்ரக்ஸ் கைப்பற்றிருக்கிறாங்க, ஹெராயினை. அப்ப அதை குறித்து நீங்க அதை மறைச்சிட்டு அதை பேசாம தமிழ்நாட்டு மேல ட்ரக்ன்றது இன்டர்நேஷனல் இஷ்யூ சார், சர்வதேச முழுக்க அது பெரிய பிரச்சனையா இருக்கு. நான் அதை சொல்லலை. இங்க தமிழ்நாட்டிலையும் சிக்கல் இருக்குது, நான் இல்லை நான் மறுக்கவே இல்லை. ஆனா இந்தியாவின் தலைநகரமாக குறிப்பாக அரபிக்கடல் வழியாக வரக்கூடிய அந்த கப்பல் வழியாக வரக்கூடிய அதானி துறைமுகத்தின் வழியாக வரக்கூடிய ட்ரக்ஸ் இருக்குல்ல, அதை ஏன் தடுத்து நிறுத்த உங்க ஆட்சி முடியல? குஜராத் உங்க ஆட்சி தான் இருக்கு, பிஜேபி ஆட்சி தான் இருக்கு. அதுக்கு பதில் சொல்லணுமே மோடி அவர்கள்.
பேசலாம்.